நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, விரல் அடிபட்டு. அதுக்காக நேற்று காலையில் தையல் பிரிப்பதற்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அங்கே நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு ஆம்புலன்ஸ் திடீர்னு வேகமாக வருது. பார்த்தா ஒரு குழந்தை மயக்கம் அடைஞ்ச நிலையில் இருக்குது. எமர்ஜென்சி ரூமுக்குள்ளார கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெற்றோர்கள் அழுதுகிட்டு வராங்க. என்ன காரணம் அப்படின்னு விசாரித்ததில், குழந்தை விளையாடுறதுக்காக அந்த அம்மா நிறைய பாட்டிலுக்கெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதில் நம்ம கொசுவை விரட்டுறதுக்காக வைக்கக்கூடிய ஆல் அவுட் பாட்டிலும் ஒன்று லிக்விடோடு இருந்திருக்கு. அந்த அம்மா சமையல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த குழந்தை எப்படியும் அந்த பாட்டிலை திறந்து ஏதோ ஒரு விதத்தில் அந்த நிப்பிள் வெளியே வந்துருச்சு. அதுக்குள்ளே இருக்கிற அந்த லிக்விடை குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு மயக்க மருந்து அடைஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் 8 குழந்தை 9 குழந்தைலாம் வளர்த்துருப்பாங்க. எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காதுக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் குழந்தைய வளர்த்துட்டா போதும், அதுக்கப்புறம் குழந்தைய பின்னாடி வர குழந்தைய பின்னாடி வர குழந்தை மொத மொத குழந்தைங்க பார்த்துப்பாங்க. அந்த காலத்தில் அந்த மாதிரியான சூழல் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அடுத்த நாளே வந்து தனி குடித்தனம் போயிடுறாங்க. ஒரு தாத்தா பாட்டி கூட இருக்கிறதில்ல. வீட்டில் இருக்கிற ஜென்ட்ஸ் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. லேடிஸ் ஒரு குழந்தைய பார்க்கும்போது அவங்க வீட்டு வேலை செய்யும்போது இந்த மாதிரியான கவனிப்பு இல்லாத சில பிரச்சனைகளை நடக்க நேரிடும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். குழந்தைங்கக்கிட்ட நம்ம வந்து விளையாட்டு பொருளை பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி உருண்டை, காயின்ஸு, தேவையில்லாத இந்த குச்சிகள், கம்பிகள் இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா இப்போல்லாம் சுவிட்ச் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புது வீட்டுக்கெல்லாம் கீழே இருக்கும். ஒரு கம்பி கிம்பி கையில் கிடைக்குதுன்னா போய் அதில் விடுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குழந்தைகள் அழுகுன்னு சொல்லிட்டு நாம் அவங்களுக்கு உண்டான தேவையில்லாத பொருளெல்லாம் பக்கம் போட்டோம்னா அப்புறம் நாம் அழுதுகிட்டு ஹாஸ்பிட்டல் ஓட வேண்டியது இருக்கும். அதனால் குழந்தைங்களை பாதுகாக்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. ஈவினிங் நான் அந்த குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தேன். ஐசியூவில் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுள் புண்ணியத்தில். ஓகே, மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா clear cache அப்படின்ற ஒரு புது ஐக்கான் வந்திருக்குது. அதை எப்படி பயன்படுத்தலாமா வேண்டாமா, அதனுடைய பயன் என்ன, அதை பயன்படுத்தினா ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கிற அமௌண்ட் எல்லாம் காணாமல் போயிருமா அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கு உண்டான பதிலை தான் பார்க்க போகிறோம். உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றதுக்கு கீழே ஒரு ஐக்கான் clear cache அப்படின்னு இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கே தெரியும், கொஞ்சம் ஹேங் ஆகிற மாதிரி ஸ்லோவாக இருந்துச்சுன்னா ரெஃபரன்ஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும் மவுஸில், அதை நம்ம கொடுப்போம். அதே மாதிரி நம்ம செல்ஃபோனில் குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணும்போது நிறைய பேஜஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஸ்லோவாக இருக்கும். அது கொஞ்சம் வேகமாக ரன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அந்த கிளியர் ஹிஸ்ட்ரி அப்படின்றத நம்ம கொடுப்போம். நமது செல்ஃபோனே பார்த்தீங்கன்னா ஹேங் ஆச்சுன்னா ஒரு டைமு ஆஃப் பண்ணுவோம் அல்லது ரீஸ்டார்ட் பண்ணுவோம். இது எதுக்காக அப்படின்னா, பின்னாடி பேக்ரவுண்டில் அந்த அப்ளிகேஷனை ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் வேகமாக ரன் ஆகும் அப்படின்றதுக்காக தான் இந்த clear cache அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நமது மைவி த்ரெட்ஸ் அப்ளிகேஷன் இந்த clear cache எதுக்கு அப்படின்னா, சில நேரங்களில் ஒயிட் பேஜாக வரும், சில நேரங்களில் மெதுவாக ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரியான சமயத்தில் இந்த clear கேட்சை கொடுக்கலாம். இந்த clear cache கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு 50 ரூபாய்க்கு நீங்கள் அடிச்சிருக்கீங்க இன்றைக்கி அப்படின்னா, அதை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே சேவ் my earnings button இருக்கு இல்லையா, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த clear கேட்சை கொடுக்கணும். நீங்கள் அப்படி கொடுக்காமையே வந்து நீங்கள் clear cache கொடுத்துட்டிங்கன்னா அந்த அமௌண்ட்டு காணாமல் போயிடும். மறுபடியும் நீங்கள் அதை முதல்லேருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நான் சேவ் பண்ண வச்ச அமௌண்ட்டு காணாமல் போகுமானா கிடையாது. இன்றைக்கி நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த டுடே ஏர்னிங்ஸில் நீங்கள் clear cache கொடுக்கறதுக்கு முன்னாடி சேவிங் ஏர்னிங்ஸ் கொடுக்கலன்னா காணாமல் போயிடும். இது எப்படி ரன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த clear cache அப்படின்றத ஓப்பன் பண்ணிங்கன்னா இதிலே போட்டிருப்பாங்க பாருங்கள், இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. நீங்கள் சேவ் my earnings பட்டனை கட்டாயம் கொடுக்கணும். நீங்கள் இப்போ வந்து அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் போகிறீங்க, அல்லது அந்த அப்ளிகேஷனை லாக் அவுட் பண்ணாமல் க்ளோஸ் பண்ணுறீங்க, அல்லது இந்த clear cache கொடுக்குறீங்க. சப்போஸ் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு மொபைல் புதுசாக வாங்கியிருக்கிறேன், அதில் நான் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், சேவ் my earnings கட்டாயம் கொடுத்துட்டு தான் நீங்கள் அடுத்த செயலை செய்யணும். இதெல்லாம் நீங்கள் எதுவுமே செய்யாமல் வெளியில் வந்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட்டு காணாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி இதில் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இந்த clear கேட்சை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேட்கும் உங்களுக்கு, are you want to clear cache yes or no அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் சேவ் my earnings கொடுத்துட்டு எஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு ஒன்றுமே ஆகாது. இதை கட்டாயம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொடுக்கலாம். ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது மைவி த்ரெட்ஸ் அப்ளிகேஷன் அப்படின்னா நீங்கள் இந்த எஸ் அப்படின்ற பட்டனை கொடுக்கலாம். இல்லை சார் எனக்கு நல்லா தான் ரன் ஆகுது அப்படின்னா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு உண்டான அமௌண்ட்டு சேவிங்ஸ் கொடுக்காம clear cache கொடுத்தா தான் அமௌண்ட்டு காணாமல் போகும். அப்படியே காணாமல் போனாலே வருத்தப்பட தேவையில்லை. இன்னும் ஒரு அரை மணி நேரம் லேட்டாகும், அடிச்சுக்கு தான் வேணும், வர வழி இல்லை. சரிங்களா? அதனால் நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டுமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா clear கேட்சை கொடுங்க, தப்பு இல்லை. இன்னும் சில நபர்கள் சில கேள்வி கேட்குறாங்க, மைவி த்ரெட்ஸ் எப்படி சார் போயிட்டுருக்கு, நம்பி ஜாயின் பண்ணலாமா, எவ்வளோ நாள் போகும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே பதில், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நம்பிக்கையோடு தான் 40 லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே அவங்களுக்கு உண்டான இன்கம்மை வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்பிக்கை இல்லையா, நம்பிக்கை வரும் வரை ஓஎம்லேயோ அல்லது பிஎம்லேயோ ட்ராவல் பண்ணுங்க. எப்போ நம்பிக்கை வருதோ நீங்கள் அப்போ அப்டேட் பண்ணலாம், எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது மைவி த்ரெட்ஸ். நம்பினவங்க இன்றைக்கி லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்பாதவங்க ஓஎம்ல பிஎம்ல இருக்காங்க. அவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு இன்னும் போதுமான அளவு நம்பிக்கை வரல. வந்ததுக்கப்புறம் அவங்களும் மாறுவாங்க, நீங்களும் மாறுவீங்க அப்படின்றத நான் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன்.
மைவி த்ரேட்ஸ் தீபாவளிக்கு ஏதாச்சும் போனஸ் கொடுப்பாங்களா சார்? போனஸ் நம்ம ஆட்களை சேர்த்து விட்டு எதனா எக்ஸ்ட்ரா கிடைக்குமா சார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா எம்டி சார் வீடியோவில் சொல்லுவார், நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 2/11/2023 வியாழக்கிழமை. மைவி த்ரேட்ஸ் அப்ளிகேஷன் தொடர்பாக இன்று மாலை 7 மணிக்கு V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில் லைவ் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். உங்களுடைய சந்தேகம் எது இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். அதனுடைய லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும், நிறைய கம்பெனி வந்து போயிடுச்சு, இதுவும் ஒன்று வந்திருக்குது, எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஃப்ரீ ஜாயினிங் தான். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகம் எது வந்தாலும் தீர்க்கலாம். மீண்டும்.